அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சப்த கண்ணீர்களில் ஒருவரான வராகியம்மன் போருக்குரிய தெய்வமாகவும் வெற்றியை தரக்கூடிய தெய்வமாகவும் விளங்கக்கூடியவள். தமிழகத்தில் மட்டுமல்ல, ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்களிலும் நேபாளத்திலும் வாராகி வழிபாடு மிகவும் புகழ்பெற்றதாகும். இவளை விஷ்ணுவின் வராக அவதாரத்தின் பெண் வடிவம் என்றும் சொல்லுவதுண்டு. வைணவர்களும் சைவர்களும் போற்றும் பெண் சக்தியாக வாராகி அம்மன் விளங்குகிறாள். எதிரி தொல்லை, கடன் தொல்லையில் இருந்து விடுபட வாராகி வழிபாடு மிகவும் சிறப்பான பலனை நிச்சயமாக கொடுக்கும். இந்த சித்திரை மாத வழிபாடு, இந்த சித்திரை மாதத்துல பஞ்சமி திதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பிற்பகல் 1:24, அதாவது 17/4/2025 சித்திரை மாதத்தின் 4ஆம் நாள் வியாழக்கிழமை பிற்பகல் 1:24 18/4/2025 சித்திரை மாதத்தின் 5ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2:26 வரைக்கும் இருக்கு. எந்த நேரத்தில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாட்களுமே கலந்து பஞ்சமி திதி வர்றதுனால இது குரு சுக்கிர பஞ்சமி அப்படின்னு அழைக்கப்படுது. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வழிபட வேண்டிய நேரம் வியாழக்கிழமையில பிற்பகல் 3 மணியிலிருந்து 4 மணிக்குள்ள, அதன் பின் 5:40 9 மணிக்குள்ள, வெள்ளிக்கிழமை காலையில் 3:50 இருந்து காலையில் 7 மணிக்குள்ளே எப்போனாலும் வழிபடலாம். மாலை நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 5:20 எப்போனாலும் வழிபடலாம். இதற்கு இடையில சுக்கிரகோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, Rahu கால நேரமான 10:30 12. இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாட்டில் இந்த நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் மனதார அன்னை வாராகியை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். வாராகி தேவிக்கு நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுவோராக இருந்தாலும் சரி, இல்லைங்க ஒரு குத்து விளக்கில் 5 திரி போட்டு தீபம் ஏற்றுவேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லைங்க 5 அகல் விளக்குகள் வச்சு அதில் நான் வந்து திரி போட்டு 5 விளக்குகளை வட்டமாக வச்சு தீபம் ஏற்றுவேன் அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த தானியத்தை தட்டில் பரப்பிக்கோங்க. அதாவது கொண்டைக்கடலையும் மொச்சையும் சரிபாதியாக கலந்து அதை வந்து நீங்கள் தட்டில் பரப்பி தான் தீபத்தை ஏற்றணும். இது வந்து மொதல் சூட்சமம். இரண்டாவது சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூவினால் நீங்கள் மாலை தொடுத்து போடுங்க. இல்லை ஒரே ஒரு செம்பருத்தி பூவை மட்டுமாவது வாராகி தேவி பாதத்தில் வைங்க. இது இரண்டாவது சூட்சமம். மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனில் வந்து மாதுளை பழத்தை கலந்து வைக்கணும். தேனோட மாதுளை கலந்து வைக்கணும் ஒன்று. அதில் ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து, கருப்பு உளுந்து இல்லையா, அதை வேக வச்சு அப்படியே வைக்கலாம். அது கூட வேணால் நீங்கள் இனிப்புக்கு கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து வேக வச்சு அதில் கருப்பட்டியை தூள் பண்ணி போட்டு தேங்காய் பூ திருவி போட்டு ஏலக்காய் தூள் போட்டிங்கன்னா அந்த கருப்பு சுண்டல் வாராகி தேவிக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் வைக்கலாம். இந்த ரெண்டை வச்சு கண்டிப்பாக பானகத்தையும் பிரசாதமாக வைத்து வாராகி தேவியின் மூல காயத்ரியான ஓம் ஷியாமலாயேஷ வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் எனும் மந்திரத்தை 27 முறை வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து கைகளில் ஒரு நிறை சொம்பு தண்ணீர் வச்சுட்டு சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணீரில் சிறிதளவு நீங்கள் குடிச்சிட்டு வீட்டில் இருக்கவங்களும் குடிக்க கொடுக்கலாம். மீதி தண்ணீரை வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த எளிமையான வழிபாட்டை நான் வந்து உங்களுக்கு மந்திரம் சொல்லிட்டேன், பிரசாதம் சொல்லிட்டேன், தீபம் ஏற்றும் முறை சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அதை வந்து எந்த தானியத்தில் வைக்கணும் அப்படிங்கிற சூட்சமும் உங்களுக்கு சொல்லியாச்சு. அதை மாதிரி இந்த செம்பருத்தி பூ ரொம்ப ரொம்ப முக்கியங்க. செம்பருத்தி பூ வச்சு வழிபட முடியாதவங்க செந்நிற மலர்கள் ஏதாவது கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு மஞ்சள் குங்குமத்தை கண்ணாடி வளையலை தானமாக கொடுங்க. மங்கள காரியங்கள் விரைவில் கூடி வரும். இப்போ நான் சொன்ன இந்த வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.